ஹலோ மக்களே, welcome to Deepa Venkat talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ஒரு மரணத்தின் விலை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கேணியிலிருந்து பானையில் நீர் கொண்டு வந்து கொண்டிருந்த கஜலி தூரத்தில் மங்கள் சிங் தங்கள் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருப்பதை கண்டதும் அவன் திருப்பி தன்னை பார்த்துவிடப் போகிறானோ என்று அவசரமாக மேலாக்க இழுத்து முகத்தை மூடிக்கொண்டு பயந்து பாய்ந்து பக்கத்தில் இருந்த சந்தில் மறைவாக நின்று கொண்டாள். கருப்பும் சிவப்பும் மஞ்சளும் கலந்த காக்ரா அங்கிக்குள் மதர்ப்புடன் நின்ற அவள் மார்பகங்கள் அவளுக்கு ஏற்பட்ட படபடப்பில் விம்மி தணிந்தன. அவளுடைய கணவனின் மாமன் மங்கள் சிங்கை கண்டாலே அவள் இப்படிதான் பயப்படுவாள். அவன் வந்தாலே நிச்சயம் வீட்டில் ஒரு பூகம்பமே ஏற்படும். பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் மாட்டுகிறவனைப் போல் வெளிக்கு அவனிடம் ரொம்ப பிரியமாக பேசுகிறவனைப் போல் நடித்துவிட்டு அவள் மாமியாரிடம் கஜலியை பற்றி வத்தி வைத்துவிட்டு போய்விடுவான். அதன்பின் பல நாட்கள் வீட்டின் அதன் எதிரொலி தெரிந்து கொண்டே இருக்கும். அவனை தனியாக பார்த்து விட்டாலோ மங்கள் சிங்கின் நிறமே மாறிப்போகும். பக்கத்தில் வந்து நின்று தொட்டு தொட்டு பேசுவான். கஜலி, உண்மையிலே உன் அழகை அனுபவிக்க என் மருமகன் கொடுத்து வைக்கவில்லை. எனக்காவது அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கட்டுமே, கிட்டவா என் கண்ணு என்று கையை பிடித்து இழுப்பான். இதை பற்றி எல்லாம் அவள் தன் புக்ககத்திடம் சொல்லிவிட முடியாது. ஒரு முறை தெரியாத்தனமாக அவள் சொல்லிவிட்டு மாமியார் கோகிலாவிடம் நன்றாக உதவி வாங்க வேண்டி வந்தது. அவள் சகோதரனைப் போல் பாசம் வைத்து உன்னிடம் பேச வந்தால் என் தம்பிக்கு பட்டம் கட்டிவிட பார்க்கிறாயா மூதேவி என்று திட்டி அவளை நைய புடைத்து விட்டாள் மாமியார். அதன்பின் மங்கள் சிங் தன்னிடம் என்னை அசிங்கமாக பேசினாலும் அது குறித்து மனசுக்குள்ள அழுது கொள்வாளே தவிர வேற வழி ஏதும் தனக்கில்லை என்பதை உணர்ந்து கொண்டு விட்டவளாய் கஜலி மௌனமாக இருந்து விடுவாள். பார்க்க ராட்சசன் மாதிரி இருந்த மங்கள் சிங் பழக்க வழக்கங்களையும் குணத்திலும் பயங்கரமானவனாக இருந்தான். நாட்டு சரக்கை போட்டுவிட்டு தெருவில் போகிற பெண்களை எல்லாம் பார்வையாலே துகில் இருக்கிறவன் அவன். எந்த பெண்ணாவது தனியாக அவனிடம் மாட்டிக்கொண்டாலோ தொலைந்தாள். ஆனால் அவன் வருகிறான் என்றால் தெருவில் பெண்கள் நடமாட்டம் குறைந்துவிடும். கஜலிக்கு கல்யாணம் பேச வந்தவனே மங்கள் சிங் தான். முதலில் அவன் பல்லையும் பவிஷையும் பார்த்து கஜலியும் அவன் தாய் சுருமாவும் பயந்து போனார்கள். பின்னர் தான் தெரிந்தது அவன் பெண் கேட்க வந்தது தன் மருமகன் ரன்வீருக்காக என்று. ரன்வீர் வங்கியொன்றில் சப்ராசியாக இருந்தான். தன் அருமை பெருமையாக வளர்த்த ஒரே மகள் பட்டணத்தில் சௌக்கியமாக இருப்பாள் என்கிற ஒரே எண்ணத்தில் தான் கஜலியின் தாய் சுருமா அந்த திருமணத்திற்கு சம்மதித்தாள். தன் கணவனை இழந்த பிறகு சுருமாவிற்கு கஜலி தான் உலகமாக உயிராக இருந்தாள். தன்னால் இயன்ற சீர்வரிசைகளை செய்து திருமணத்தை விமர்சையாக நடத்தி கொடுத்தாள் அவள். ஆயின் என்ன பயன்? சப்தபதி முடிந்து தம்பதிகள் மண்டபத்தில் உட்கார போன போது திருமண வீட்டு வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நின்றது. வங்கியில் பல மாதங்களுக்கு முன் நடந்த கொள்ளையில் ரன்வீரும் உடந்தையாக இருந்து உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைதானான். அதன் பின் வழக்கு நடந்தது. குற்றம் ருசுவாகி நீதிமன்றம் அவனுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியது. அது அதனுடைய தண்டனை காலம் முடியும் வரை மகளை தன்னுடன் வைத்துக்கொள்ள சுருமா ஆசைப்பட்டாள். ஆனால் அதற்கு கஜலின் புக்கத்தினர் புக்ககத்தினர் சம்ம சம்மதிக்கவில்லை. மாமியார் வீட்டில் அடியெடுத்து வைத்த உடனே கஜலியின் சோதனை காலம் துவங்கிட்டு. அவள் அழகையும் பொறுமையும் புத்திசாலித்தனத்தையும் அவள் மாமியாரும் மற்றவர்களும் பாராட்டாவிட்டாலும் அதிர்ஷ்டக்கட்டை துக்கிரி என்று அடிக்கடி வசைமொழிகளால் அவளை துன்புறுத்த தவறவில்லை. அவள்தான் ரன்வீரை வங்கியில் நடந்த கொள்ளையில் கூட்டு சேரும்படி சொன்ன மாதிரி அவள் அவளை அவர்கள் பழித்து காட்டினார்கள். நடுவில் ஒருமுறை பெண்ணை பார்க்க வந்த சுருமா கஜலிக்கு கிடைத்த அடி உதை வசவுகளை காண நேர்ந்தாலும் மகளிடம் தன் துயரத்தை காட்டிக்கொள்ளவில்லை. மகளே, பொறுமையாக இரு, உன் கணவன் வந்தால் நிலைமை மாறிப்போகும், அந்த நாளுக்காக காத்திரு என்று உபதேசித்து விட்டு போனாள். தன் தாய் வந்து போன பிறகு கஜலிக்கு மனதில் கொஞ்சம் தெம்பு வந்தது. அவள் சொல்லுவது போல் ரன்வீர் விடுதலையாகி வரும் வரைதான் இத்தனை கஷ்டங்கள். அதன் பிறகு அவளது சோதனை நாட்கள் முடிந்துவிடும் என்கிற எதிர்பார்ப்பில்தான் அவள் இருந்தாள். முடிவு வந்தது, ஆனால் வேறு உருவத்தில். அவள் கணவன் ரன்வீர் சிறையில் டைபாய்டு ஜுரம் வந்து இறந்து விட்டானாம். அவனுடைய உடலை எடுத்து வர அவள் மாமனாரும் மைத்துனனும் போயிருந்தார்கள். அதிர்ச்சி தாங்காமல் கஜலி மயக்கமானாள். அவள் பரிதாப நிலையை பற்றி சற்றும் கவலைப்படாமல் மாமியாரும் மங்கள் சிங்கும் எதையோ யோசித்து திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். யானை இறந்தால் ஆயிரம் பொன், அதற்கு சோறு போடுகிற பிரச்சனையும் இல்லை. மாமியார் கோயிலா தனக்குள் முணுமுணுத்து கொண்டாள். மங்கள் சிங் சொன்னது போல் செய்தால் தங்கள் குடும்பத்துக்கு கௌரவமும் மரியாதையும் அந்த ஊரில் ஏற்பட்டுவிடும். பணப்பற்றாக்குறையும் நீங்கும். ஆனால் கஜலி அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டுமே. அவளை சம்மதிக்க வைக்க கோயிலாக்கு தெரியாது. மெல்ல தன் மருமகளை நெருங்கி கையை தொட்டாள். உடனடியாக கண் விழித்து பார்த்த கஜலி தன் மாமியார் இன்னும் என்ன வசைமொழிகளால் தன்னை வதைக்கப் போகிறாளோ என்று எண்ணி ஓவென்று அழத் துவங்கினாள். வாழ்க்கை என்பது அவளை பொறுத்தவரை துவங்குவதற்கு முன்னரே முடிந்துவிட்டது. அந்த நேரத்தில் கஜலிக்கு தன் தாயின் நினைவு வந்தது. அம்மா எங்கே அவள்? அவளுக்கு யாராவது தகவல் சொல்ல போனார்களா? அவள் வந்தால் அவள் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு துக்கம் தீர அழ வேண்டும் போலிருந்தது அவளுக்கு. அம்மா அம்மா என்று அரட்டினாள். அம்மா நான் இருக்கிறேன் மகளே, எழுந்திரு. விதிதான் எத்தனை கொடுமையானது. உனக்கு இத்தனை பெரிய கஷ்டம் வந்துவிட்டது என் கண்ணி. கஜலியை வாரி அணைத்து கொண்டு கோயிலா அழத் துவங்கினாள். அந்த காட்சி அக்கம் பக்கத்தவர்களுக்கு கூட பார்க்க நம்ப முடியாதாக இருந்தது. இதில் ஏதோ சூது இருக்கிறது, இவள் எதற்காகவோ இப்படி நடிக்கிறாள் என்பது அவர்களுக்கு புரிந்து போயிற்று. அந்த சற்றைக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை ஊகித்துவிட்டு அடுத்த வீட்டு தரணி ராம் தன் ஜோடுகளை அணிந்து கொண்டு அவசரமாக கிளம்பினான். கஜலியை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தனக்குள் அடிக்கடி முணுமுணுத்தவாறு நடந்து சென்றான். தன் மாமியாரின் அன்பை கண்டதும் கஜலிக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரே நிமிடத்தில் அவள் எப்படி அத்தனை மாறி போனாள்? மகனை இழந்த துக்கம் அந்த ஜாலத்தை செய்துவிட்டதோ? அது எப்படியானால் என்ன? பாசத்தையும் அன்பையும் இனியாவது அவள் தன்னிடம் காட்டுவாளாகில் அவளே இனி தன் தாய் என்றும் எண்ணமிட்டாள். என் கண்ணே, எழுந்து முகம் கழுவிக்கொள். உன் அன்பு எத்தனை புனிதமானது என்பது எனக்கு தெரியும். உன்னை இப்படி விதவையாக தவிக்க விட்டுவிட்டு என் பிள்ளை அப்படி போய்விட மாட்டான். அந்த பிரிவை உன்னால் தாங்க முடியாது என்பது அவனுக்கு தெரியும். மாலை மாற்றும் போது நீ உடுத்திருந்த சிவப்பு புடவையை எடுத்து உடுத்தி கைகள் நிறைய வளையல்களை அணிந்து கொள். உன்னை இப்போது கல்யாண பெண் மாதிரி அலங்காரம் செய்ய போகிறார்கள்.
கஜலிக்கு தன் மாமியார் எதற்கு இப்படியெல்லாம் பிதற்றுகிறாள் என்பது புரியாவிட்டாலும் அழுது கொண்டே அவள் சொன்னபடியெல்லாம் செய்தாள். கைகளில் மருதாணி இட்டு கொண்டு கண்களில் மை தீட்டி வகிட்டில் சிந்தூரமிட்டு, இத்தனை அலங்காரம் எதற்கு? இவற்றை ரன்வீர் பார்க்கவா போகிறான்? அவள் தனக்குள் புலம்பினாள். அதற்குள் வாசலில் கூட்டம் சேரத் துவங்கியது. ரன்வீரின் சடலத்தை கொண்டு வந்து வாசலில் கிடத்தி அதற்கு அஞ்சலிகளை செய்தார்கள். கஜலியை வலம் வர செய்து ஈரம் உலராத மருதாணி கைகளை வீட்டின் சுவரில் பதிக்க சொன்னபோதுதான் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது அவளுக்கு புரிந்தது. முடியாது, நான் மாட்டேன், என்னை விட்டுவிடுங்கள், நான் எங்கள் கிராமத்துக்கே போய்விடுகிறேன், எனக்கு வாழ வேண்டும், நான் சாக மாட்டேன். அவள் தீனமான குரலில் சொல்லி அழத் துவங்கினாள். உஷ், சத்தம் போடாமல் நாங்கள் சொல்கிறபடி நட, அதான் உனக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. உனக்கு தான் வாழ்க்கை இல்லைன்னு என்றாகிவிட்டது. உன்னோட சாவலாவது மற்றவங்க வாழட்டும். சமீபத்தில் மதுராவிலும் ஜாட்லேயும் இரண்டு பதிவிரதைகள் எப்படி சக்தியை விரும்பி ஏற்று தெய்வமானார்கள் என்பதை நீ கேள்விப்படவில்லையா? உனக்கு அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் எங்கே தெரிய போகிறது? மூடமாக இல்லாமல் சொல்கிறபடி கேட்டு நட. நீ உடன்கட்டை ஏறி சாம்பலாகிற இடத்த ஜனங்க கும்பிட கூட்டமாக வருவாங்க. உனக்கு கோயில் எழுப்பி சேவிப்பாங்க. விரைவிலேயே இந்த ஊர் ஒரு பவித்திர யாத்திரை ஸ்தலமாயிடும். உனக்கு படையிலா புடவைகளும் காசு பணம் பாத்திரங்களும் வந்து குவியும். அந்த வருமானம் முழுவதும் எங்கள் குடும்பத்துக்கு தான் கிடைக்கும். அதன் பின் வாழ்நாள் முழுவதும் எங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருக்காது. உன் நாத்தனார் நூரிக்கு நல்ல இடத்துல நாங்கள் சம்மந்தம் பேசலாம். உன் கோயிலுக்காரில் கடை கண்ணி வச்சு உன் மைத்துனனும் மங்கள் சிங்கும் பிழைத்து கொள்வாங்க. இத்தனை அனுகூலம் கிடைக்கவிருக்கிறது. உன் பிடிவா உன் பிடிவாதத்தினால் பாழாக்கி விடாதே. உன் சாவுக்கு விலையாக எங்களுக்கு இத்தனை அனுகூலங்கள் கிடைக்கப் போகின்றன. நீ உயிரோடு இருந்துதான் என்ன சாதிக்கப் போகிறாய்? பூமிக்கு பாரம், சோத்துக்கு தண்டம். கண்களை பயங்கரமாய் உருட்டி விழித்து கோயிலா தன் மருமகளை விரட்டினாள். கஜலி யோசித்தாள். தன் மாமியார் கேட்பது சரியானதுதான். தான் உயிருடன் இருந்து ஒவ்வொரு நிமிடமும் திட்டும் அடியும் வாங்கி செத்து பிழைப்பதை விட ஒரே அடியாக இன்று செத்து தொலைக்கலாம். ஒரு சிலருடைய சுயநலங்களுக்கு உயிரோடு சாவதை விட இறந்த நினைவில் வாழ்வதே மேல் என்று அவளுக்கு தோன்றி போயிற்று. தன் முடிவை குறித்து அவளுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. தவிர்க்க முடியாதவர்களை ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்று அவளுக்கு தோன்றிவிட்டதோ? அவள் கழுத்தில் பூமாலையை போட்டார்கள். மாலை நாலரை மணிக்கு புறப்பட்ட ஊர்வலம் சதி வாழ்க, சதித்தாய் வாழ்கிற என்கிற உரத்த கோஷங்களுடன் ஊர் திரண்டு இடுகாட்டை நெருங்குவதற்குள் பொழுது சாய துவங்கிவிட்டது. கஜலி பிரமை பிடித்தவள் போல் அழக்கூட முடியாத நிலையில் முன்னே நடந்தாள். எத்தனை ஜனப்பிராவகம்! அத்தனை பேரும் அங்கே நடக்கப் போகிற ஒரு கொலைக்கு உடந்தையாக இருக்கப் போகிறார்கள். எந்த சட்டமும் நீதிமன்றமும் அவர்களை தண்டிக்க முடியும்? அவர்களது மூட நம்பிக்கைகளும் அறியாமைதான் அந்த நரபலிக்கு காரணமாக இருக்கப் போகிறது என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்கிற துணிவு அங்கு யாருக்கேனும் இருக்குமா? அப்படி முன் வருகிறவர்களை கூட தீயிலிட்டு விடுவார்களோ? குறிப்பிட்ட இடத்தில் சந்தனக்கட்டைகளை அடுக்கி ரன்வீரின் சடலத்தை அதன் மீது கிடத்தினார்கள்.
கஜலி அதை வலம் வந்து சிதையில் ஏறி உட்கார்ந்தாள். இன்று செத்து போனதும் கஜலி சரித்திரமாகி போவாள். உயிருடன் இருந்தவரை நாய்ப்பாடு பட்டாகிவிட்டது. இனி அவளை தெய்வமாக ஊரே கொண்டாடும். வாழ்க்கையின் விசித்திரங்களை எண்ணி பார்த்தபோது அவள் உதடுகளில் புன்னகை அரும்பியது. அதோ கஜலி சிரிக்கிறாள். அவளை அழைத்து போக ரன்வீரின் ஆத்மா வந்திருப்பது அவள் கண்களுக்கு தெரிகிறது போலும். சுற்றியிருப்பவர்கள் பேசிக்கொண்டது அவர்களுக்கு கேட்கத்தான் செய்தது. அவள் மைத்துனன் நெய்யை டின்னோடு கட்டைகளின் மீது சாய்த்து கொண்டே சிதையை வலமாக முன்னே போக கையில் நெருப்பு பந்தத்துடன் மாமனார் பின்னே வருவது தெரிந்தது. கஜலி கண்களை இறுக மூடிக்கொண்டாள். தெய்வமே, இந்த அக்னி என்னை அதிக அவஸ்தைக்குள்ளாக்காமல் சாம்பலாகட்டும். பெண்களை தெய்வங்களாக்கி வழிபடும் இந்த மண்ணில் இப்படி ஒரு மூடப்பழக்கம் எப்படி வந்தது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் மறுபடியும் இதே மண்ணில் நான் பிறக்கும்போது இந்த மூட நம்பிக்கைகளும் அதை வைத்து விலையாக்கி வாழ நினைக்கும் சந்தர்ப்பவாதிகளும் சுயநலக்காரர்களும் இல்லாத பூமியாக இது இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்து கொண்டாள். லேசாக வீசிய காற்றில் அவள் அக்னி நெருங்கி வருவதை உணர முடிந்தது. அப்போது தடதடவென்று யாரோ ஓடி வந்தார்கள். நிறுத்துங்கள் என்று உத்தரவிட்ட வண்ணம் போலீஸ் அதிகாரிகள் முன்னே வர தரணிராம் பின்னால் ஓடி வருவதை கடைசியாக கஜலி பார்த்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.